ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து மசாலா சுண்டல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும் காஞ்ச பட்டாணி. அதை வந்து 7 to 8 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதில் மஞ்சத்தூள், உப்பு, மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு ஒரு 7 விசிலாட்ட விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் அரைச்செடுக்க கட் பண்ணி வச்சுருந்த 2 பெரிய வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 7-8 பூண்டு பல், அதோட அரை விரல் சைஸுக்கு இஞ்சி வந்து பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாம். இது ரோட்டு கடையில் செய்கிற மாதிரியே சூப்பராக இருக்கும். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒரு பெரிய கடாயில் வந்து ஒரு தேக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்திட்டு அதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்தி நல்லா கலரி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பச்சை வாசனை போய் கலர் சேஞ்ச் ஆகும். அது வரல வந்து கலரி விட்டுட்டே பார்த்துக்கோங்க. நான் வந்து 400 கிராம் பட்டாணி எடுத்து ஊற வச்சு செஞ்சேன். இது வந்து 7 to 8 plate அளவுக்கு வரும். வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான மசாலா தூள்லாம் சேர்த்திக்கலாம். இதோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் மஞ்சத்தூள் வந்து சிறிதளவு சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம பட்டாணிலேயே சேர்த்திருக்கோம். அப்புறம் நம்மளுக்கு தேவையான மிளகாய் தூள் வந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிட்டேன். அப்புறம் வந்து கரம் மசாலா தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிட்டேன். கரம் மசாலா தூள் இல்லைங்கிறவங்க வந்து பட்டை, கிராம்பு, சோம்பு சிறிதளவு வந்து வெங்காயம் தக்காளி பேஸ்ட் அரைச்சோம்ல அதில் சேர்த்திக்கோங்க. அப்புறம் இதோடு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகத்தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ஏன்னா ஏற்கனவே பட்டாணியில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்திக்கோங்க. உப்பு போடலினாலும் பரவாயில்ல, கடைசியாக கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா கலரி விட்டு இதோட பச்சை வாசனை போயிடும். அப்போ அந்த டைமில் வந்து நம்ம 7 விசில் பண்ணி வச்சுருந்த பட்டாணி வந்து அந்த தண்ணியோடவே நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா வந்து தண்ணி வந்து ரொம்ப அதிகமாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப குறைவாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் அளவுக்கு இருக்கணும். தண்ணி அதிகமாக இருந்தாலும் நல்லா கொதி விட்டு கொஞ்சம் தண்ணி சுண்ட வச்சுக்கலாம். தண்ணியில் உப்பு அளவாக பார்த்து போட்டுருங்க. ஒருத்தர் வந்து அதிகமாக போட்டுட்டு எல்லாத்தையும் சேர்த்திட்டு உப்பு கரைச்ச மாதிரி போயிடும். பார்த்து அளவாக சேர்த்திக்கோங்க. அப்புறம் நான் எல்லா தண்ணியுமே வந்து உள்ளே ஆட் பண்ணிட்டேன். இது நல்லா கொதிச்சுதுன்னா சரியாக போயிடும். இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக செய்யலாம். இது வந்து ரொம்ப சிரமப்படுற வேலையே கிடையாது. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு நாளாச்சும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மசாலா சுண்டலில் இருக்க தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டி வந்துட்டுருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இது பிளேட்டிங் பண்ணும்போது நொறுக்கி போடுறதுக்கு வந்து பூரி வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் வந்து இந்த மாதிரி பேக்கெட்டாகவே கிடைக்கும். இதை வந்து எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சூப்பராக பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பூரி கிடைக்காதவங்களுக்கு வந்து வீட்லேயே செய்யலாம். நான் வந்து வீட்லேயே பூரி செஞ்சு பானிபூரி ரெடி பண்ணேன். அதில் பூரியை வந்து வீட்லேயே எப்படி செய்யலாங்கிறத போட்டிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். பூரி ரெடி பண்ணுற மாதிரி இருந்தால் அதை பார்த்து வீட்லேயே செஞ்சு எடுத்துக்கோங்க.
மசாலா சுண்டலுக்கு வந்து இந்த மாதிரி பூரியெல்லாம் வந்து உள்ளே நொறுக்கி போடும்போது சுண்டல் குழம்பை வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு சாஃப்டாக அது ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பூரியை வந்து விருப்பப்படலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுண்டல் மசாலா ரெடி பண்ணி நீங்கள் பிளேட்டிங் பண்ணும்போது ஆனியன் கேரட்டெல்லாம் சீவி போட்டு பண்ணிக்கிட்டிங்கனாலும் ஓகே தான். ஆனாலும் பூரி போட்டு செய்கிற மாதிரி இருக்காது. அவ்வளோதான், நம்மளுக்கு தேவையான பூரியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. பிளேட்டிங் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பிளேட்டில் வந்து மசாலாவை வந்து ஊற்றிக்கலாம். சுண்டலோட ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த பூரி இருக்குல்ல, அது ஆறி இருக்கும். அந்த பூரியை வந்து நல்லா நொறுக்கி போட்டுக்கலாம். உள்ளே ஒரு பிளேட்டுக்கு 2 பூரி இருக்க மாதிரி போட்டுக்கோங்க. பிளேட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து 2 பெரிய வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கியது, 2 கேரட்டை சீவி எடுத்துக்கோங்க. மல்லித்தழையை சிறிதளவு வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நம்ம பூரி நொறுக்கி போட்டதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருந்த பெரிய வெங்காயம், கேரட் துருவல், அப்புறம் சிறிதளவு மல்லித்தழை, அப்புறம் வேணுங்கிறவங்க வந்து மிக்சர் வந்து அதில் தூவி விட்டுக்கோங்க. காரக்கடலை இருந்தால் கூட சேர்த்திக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுக்கு தேவையான மசாலா சுண்டல் ரெடி.